இந்த உலகத்துல நிறைய பேர் எந்தவித முயற்சியும் செய்யாம கடவுளே எனக்காக இந்த உதவி செய்யுங்க, கடவுளே எனக்காக அந்த உதவி செய்யுங்கன்னு வேண்டிக்கிறோம். அப்படி கடவுள் அந்த வேண்டுதலை நிறைவேற்றலைன்னா அவரை திட்டவும் செய்யறோம். கடவுள் எப்படி உதவி செய்வாரு நம்மளோட எந்தவித முயற்சியும் இல்லாம? இதை பத்தின ஒரு குட்டி கதை தான் இது. ஒரு நாள் ஒரு விவசாயி தான் தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகளை பறிச்சு மூட்டை கட்டி மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு நகரத்தை நோக்கி விற்க போனாரு. அப்போ சாலையில ஒரு திருப்பத்துல வண்டியோட ஒரு சக்கரம் பள்ளத்துல மாட்டி வண்டி சாஞ்சிருச்சு. உடனே அந்த விவசாயி, கடவுளே இது என்ன சோதனை, எனக்கு உதவுங்கன்னு மனமுருக வேண்டுனாரு. ஆனா கடவுள் அவருக்கு உதவி செய்யவே இல்லை. 2 முறை 3 முறைன்னு பல முறை கடவுளை உதவிக்கு அழைச்சும் கடவுள் அவருக்கு உதவி செய்யல. வேற யாரும் உதவிக்கும் வரல. பல மணி நேரமா அந்த விவசாயி தனக்கு உதவுமாறு கடவுளை வேண்டிக்கிட்டே நின்னுட்டு இருந்தாரு. ஆனா கடவுள் அவருக்கு உதவி செய்யவே இல்லை. அந்த காய்கறிகளோ வாடத் தொடங்குச்சு. வாடின காய்கறியை பார்த்த விவசாயி கடைசியில பள்ளத்துல இருந்த சக்கரத்தை தானே தூக்கிடலான்னு முயற்சி செஞ்சாரு. என்ன ஆச்சரியம், தன்னால தனியா தூக்க முடியாதுன்னு நினைச்ச அந்த சக்கரத்தை ரொம்ப ஈஸியா அந்த விவசாயி மேல தூக்கிட்டாரு. அப்பதான் தான் பின்னால இருந்த அந்த வழிபோக்கனை அந்த விவசாயி கவனிச்சாரு. அந்த வழிபோக்கன்தான் தனக்கு அந்த சக்கரத்தை தூக்க உதவி பண்ணாருன்றதையும் விவசாயி புரிஞ்சுக்கிட்டாரு. மிகவும் நன்றி ஐயா, கடவுள் கூட எனக்கு உதவி பண்ண வரல, ஆனா நீங்க எனக்கு உதவி பண்ணீங்கன்னு விவசாயி சொல்லி முடிக்கும் போதே, கடவுளே எனக்கு உதவி செய்யின்னு கைய கட்டி உக்காஞ்சிருந்தா கடவுள் எப்படி உதவி செய்வாரு? நீதான் அதற்கான முயற்சியை செய்யணும், அப்பதான் கடவுள் கூட உனக்கு உதவி செய்வாரு, அதற்கு நீதான் அவருக்கு ஒரு வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டே அந்த வழிபோக்கர் அங்கிருந்து விலகி போயிட்டாரு. இப்படிதாங்க நம்மள பலரும் எந்தவித முயற்சியும் செய்யாம கடவுளை வேண்டிட்டு இருக்கோம். எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் செயல்பட்டா அதற்கான பலனை நம்ம அடைஞ்சே தீருவோம். முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த செயல் முடியும் வரை.